Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம ஷீரடி சாய்பாபா கதையை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பஜனை சங்கமம், டெண்டுல்கர் தகப்பனாரும் மகனும், டாக்டர் கேப்டன் ஹடே, வாமன் நார்வேகர் ஆகியோர் கதையை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்துல சாய்பாபாவை பற்றி மற்ற பல அற்புதமான சுவையான கதைகளை நம்ம பார்க்கலாம். சென்னை பஜனை சங்கமம் 1916ஆம் ஆண்டில் இந்த குழு காசிக்கு தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டது. ஒரு மனிதர், அவர் மனைவி, மகள், மைத்துனி ஆகியோரை அக்குழு கொண்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக அவர்களின் பெயர்கள் குறிப்பிடப்படவில்லை. போகும் வழியில் அகமத் நகர் ஜில்லா கோபார்காவின் தாலுகாவில் உள்ள ஷீரடியில் தமது பக்தர்களும் அங்கு சென்று தங்களது திறமைகளை காட்டிய திறமைசாலிகளும் தினந்தோறும் பணத்தை விநியோகித்து வரும் தாராளமும் அமைதியும் சாந்தியும் உடைய பெரும் ஞானி ஒருவர் இருக்கிறார் என்று அவர்கள் கேள்விப்பட்டனர். சாய்பாபாவால் தட்சணையாக ஏராளமான பணம் தினந்தோறும் சேகரிக்கப்பட்டது. இத்தொகையிலிருந்து பக்த கொண்டாஜியின் மகனான அமணி என்ற 3 வயது குழந்தைக்கு தினந்தோறும் ரூபாய் 1, வேறு சிலருக்கு தினந்தோறும் ரூபாய் 2 முதல் ரூபாய் 5 வரையும், அமினியின் தாயாருக்கு தினந்தோறும் 6 மற்றும் அவர் விரும்பியவாறு மற்ற பக்தர்களுக்கு தினந்தோறும் 10 முதல் 20 வரையிலும், சமயத்தில் ரூபாய் 50 கூட அவர் விநியோகித்தார். இவற்றையெல்லாம் கேள்விப்பட்டு அந்த கோஷ்டி சீரடிக்கு வந்து தங்கியது. அக்குழு மிக நன்றாக பஜனை செய்து மிக சிறந்த பாடல்கள் எல்லாம் பாடியது. ஆனால் அந்தரமாக அவர்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டனர். அக்கோஷ்டியில் மூவர் பேராசை பிடித்தவர்களாய் இருந்தனர். ஆனால் அவ்வீட்டு தலைவியின் குணம் வேறுபட்டதாய் இருந்தது. அவளும் பாபாவின் மேல் அன்பும் பிரியமும் இருந்தது. ஒரு நாள் மத்தியான ஆரத்தியின் போது அவளது பக்தி, நம்பிக்கை இவற்றில் பெரும் மகிழ்வடைந்த பாபா அவளுக்கு அவளது இஷ்ட தெய்வத்தை காட்சியளித்தார். வழக்கப்படி சாயிநாதனுக்கு பதில் சீதாநாயனான ராமனாக காட்சியளித்தார். அவளது இஷ்ட தெய்வத்தை கண்டு மிக மிக உருகி போய்விட்டாள். கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய மகிழ்ச்சியில் கைகளை தட்டினாள். மக்கள் அவளது ஆனந்த நிலையை கண்டு அதிசயமுற்றனர். ஆனால் அதன் காரணத்தை அவர்கள் அறிய இயலவில்லை. பின்னர் மாலை பொழுதில் எல்லாவற்றையும் அவள் தன் கணவனுக்கு விளக்கினார். சாய்பாபாவுக்கு பதிலாக அவள் இங்ஙனம் ராமரை கண்டாள் என அவள் கூறினார். மிகுந்த எளிமையும் பக்தியும் உடையவளாதலால் அது அவளது மனப்பிராந்தியே என அவர் நினைத்தார். மற்றவர்கள் எல்லாம் சாய்பாபாவை பார்த்து கொண்டிருக்கும் போது நீ மட்டும் ராமனை காண்பதாவது என்று அவர் அவளை கேலி செய்தார். அவளது மனம் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்த போதெல்லாம் அடிக்கடி ஸ்ரீராம தரிசனத்தை கண்டாள்.
அதனால் அவள் இக்கூற்றுக்கு செவிசாய்க்கவில்லை. அற்புத காட்சி. இம்மாதிரியாக எல்லாம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் இரவு அவள் கணவர் தன் கனவில் அற்புத காட்சி ஒன்றை கண்டார். அது என்னன்னா, அவர் ஒரு பெரிய நகரத்தில் இருக்கிறார். போலீஸ் அவரை கைது செய்து கைகளை கட்டி லாக்கப்பில் வைத்திருக்கிறது. போலீஸ் நன்றாக அழுத்தி கட்டி கொண்டிருக்கும் போது ஜெயிலுக்கு வெளியில் சாய்பாபா அமைதியாக நின்று கொண்டிருப்பதை காண்கிறார். பாபா இவ்வளவு அருகில் இருப்பதை கண்டும் வெளிப்படையான குரலில் அவரிடம், உமது புகழை கேள்விப்பட்டு நான் உமது திருவடிகளிடையே வந்தேன். தாங்களே நேரில் நின்று கொண்டிருக்கும் போது எனக்கு இது கேடு ஏன் நிகழ வேண்டும் என வினவுகிறார். பாபா, உனது கர்மத்தின் விளைவை நீ அனுபவித்தாக வேண்டும். அதுக்கு அவரு, இந்த பிறவில் இத்தகைய துரதிருஷ்டத்தை அளிக்கும் விதத்தில் நான் ஏதும் செய்யவில்லையே அப்படிங்கிறாரு. அதுக்கு பாபா, இப்பிறவில் இல்லை என்றால் உனது போன பிறவில் நீ ஏதும் பாவம் செய்திருப்பாய் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவரு, எனது முந்தைய பிறவி பற்றி எனக்கு ஏதும் தெரியாது. ஆனால் அப்படியே நான் செய்திருப்பதாகவே வைத்துக் கொண்ட போதிலும் தங்கள் சாநித்தியத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எறிவதை போன்று ஏன் அவைகள் அழிக்கப்படக்கூடாது அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பாபா, உனக்கு அத்தகைய நம்பிக்கை உண்டா கேட்கிறாரு. அதற்கு அவரு, ஆம் இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே பாபா, உனது கண்களை மூடு. அவர் கண்களை மூடியதுதான் தாமதம். ஏதோ ஒன்று கீழே விழுந்து பலத்த அடிபடுவது போல் கேட்டது. அவர் கண்களை திறந்த போது தாம் விடுதலாகி இருப்பதையும் போலீஸ் ரத்தம் சிந்தி கீழே விழுந்து கிடப்பதையும் கண்டார். மிகவும் பீதியடைந்து பாபாவை அவர் பார்த்தார். பாபா இப்போது, நீ இப்போது நன்றாக பிடிபட்டு கொண்டாய். இப்போது அதிகாரிகள் வந்து உன்னை கைது செய்வார்கள். அவர் கெஞ்சினார். தங்களை தவிர என்னை காப்பாற்றுவார் வேறு ஒருவரும் இல்லை. எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் என்றார். பின்னர் பாபா அவரை மீண்டும் கண்களை மூட சொன்னார். அவர் அதே மாதிரியாக செய்து பின் கண்களை திறந்ததும் அவர் ஜெயிலுக்கு வெளியே விடுதலையாகி இருப்பதையும் பாபா அவர் அருகில் இருப்பதையும் கண்டார். பாபாவின் காலடிகளில் அப்போது அவர் விழுந்தார். இந்த நமஸ்காரத்திற்கு முந்தைய நமஸ்காரங்களுக்கும் ஏதேனும் வித்தியாசம் உண்டா என்று பாபா கேட்டார். ஏராளமான வித்தியாசம் இருக்கிறது. எனது முந்தைய நமஸ்காரங்கள் எல்லாம் தங்களிடமிருந்து பணம் பெறுவதற்காக செய்யப்பட்டன. ஆனால் இந்த நமஸ்காரமோ தாங்கள் கடவுள் என்ற எண்ணத்தில் செய்யப்படுகிறது. அத்துடன் தாங்கள் முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்துக்களை பாழ்படுத்துவதாக நினைத்தேன். அதுக்கு பாபா, முகமதிய கடவுள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரு இல்லை. உடனே அதுக்கு பாபா சொல்றாரு, பஜா என்ற உலோகத்தாலான கை அடையாளம் உங்கள் வீட்டில் இல்லையா? தாபூத் சமயத்தில் நீ அதை வழிபடுவதில்லையா? கல்யாண மற்றும் இதர பண்டிகை காலங்களில் நீங்கள் அமைதிப்படுத்தி ஆற்றும் காட்பிபி என்ற மற்றொரு முகமதிய பெண் தெய்வம் உங்கள் வீட்டில் இல்லையா? அதுக்கு அவர் இவைகள் எல்லாம் ஒத்துக்கொண்டார். பிறகு பாபா, உனக்கு வேற என்ன வேண்டும்? அவரது குரு ராம்தாஸின் தரிசனத்தை பெற அவர் மனதில் அவா ஒன்று எழுந்தது. அப்போது பாபா பின்னால் திரும்பி பார்க்க சொன்னார். அவர் திரும்பிய போது ராம்தாஸ் நின்று கொண்டிருந்தார். அவர் காலடியில் விழப்போன போது ராம்தாஸ் மறைந்து விட்டார்.
பின்னர் அவர் பாபாவை விருப்பத்துடன், நீங்கள் வயதானவராக தோன்றுகிறீர்களே, உங்கள் வயது என்னவென்று தெரியுமா என்று கேட்டார். அதுக்கு பாபா, என்ன நான் கிழவன் என்ற சொல்கிறாய்? என்னோடு நீ ஒரு ஓட்டப்பந்தயம் விட்டு பார்த்து விட்டு சொல். என்ன நான் கிழவன் என்றா சொல்கிறாய்? என்னோட ஒரு ஓட்டப்பந்தயம் விட்டு பார்த்துட்டு சொல் அப்படின்னு சொல்றாரு. இதை கூறிவிட்டு பாபா ஓடத் தொடங்கினார். அவரும் பின்னால் ஓடினார். ஓடும்போது பாபா அவர் தம் பாதத்தில் எழும்பிய தூசியில் மறைந்து விட்டார். அவரும் கண் விழித்தார். விழித்த பின் கனவு காட்சியை பற்றி அவர் தீவிரமாக சிந்தித்தார். அவரது மனோபாவனை முற்றிலுமாக மாறிவிட்டது. பாபாவின் பெருமையை அவர் உணர்ந்து கொண்டார். இதன் பின் அவரது பறிக்கும் குணமும் சந்தேகமும் மறைந்தொழிந்தன. பாபாவின் பாதபுயத்தில் உண்மையான பக்தி அவருக்கு ஏற்பட்டது. அக்காட்சி கனவுதான். ஆனால் கேட்கப்பட்ட வினா விடைகள் மிகவும் விறுவிறுப்பானதும் பொருள் செறிந்ததும் ஆகும். மறுநாள் காலை எல்லோரும் ஆரத்திக்காக மசூதியில் குழும்பிய போது பாபா அவருக்கு 2 ரூபாய் மதிப்புள்ள இனிப்புகளையும் தம் பாக்கெட்டிலிருந்து 2 ரூபாய் பணமும் எடுத்து பிரசாதமாக அளித்தார். மேலும் சில நாட்கள் அவரை அங்கு தங்க செய்து, அல்லாஹ் உனக்கு தாராளமாக அளிப்பார், உனக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்வார் என்று ஆசி கூறினார். அங்கு அவர் அதிகமாக பணம் பெறவில்லை. ஆனால் அதற்கு மேலானவர்களை பெற்றார். அதாவது பாபாவின் ஆசியை. அது அவருக்கு தொடர்ந்து நன்மை அளித்து வந்தது. பின்னால் அக்கோஷ்டிக்கு ஏராளமான பணம் கிடைத்தது. அவர்களது பிரயாணம் வெற்றிகரமாக முடிவடைந்தது. அவர்கள் பிரயாணத்தின் போது எவ்வித அசௌகரியமோ தொல்லையோ ஏற்படவில்லை. பாபாவின் அருளால் எய்திய ஆனந்தத்தையும் ஆசைகளையும் நினைத்தவாறே பத்திரமாகவும் சௌகரியமாகவும் வீடு திரும்பினர். அடுத்து டெண்டுல்கர் குடும்பம். பாந்த்ராவில் டெண்டுல்கர் என்னும் குடும்பம் ஒன்று இருந்தது. அதன் உறுப்பினர்கள் எல்லோரும் பாபாவிடம் பக்தி பூண்டவர்களாக வாழ்ந்து வந்தனர். ஸ்ரீ சாய்நாத் பஜன்மாலா என்னும் 800 செய்யுட்களில் கொண்ட ஒரு நூலை திருமதி சாவித்ரிபாய் டெண்டுல்கர் பதிப்பித்திருக்கிறார். அது பாபாவின் லீலைகள் எல்லாம் விளக்குகிறது. பாபாவை பற்றி ஆர்வம் கொண்டோர் எல்லோரும் படிக்க உகந்த நூல் அது. பாபா டெண்டுல்கர் என்னும் அவர்களது புதல்வன் இரவும் பகலும் அரும்பாடுபட்டு படித்துக் கொண்டிருந்தான். அவன் மருத்துவ பரீட்சைக்கு செல்ல வேண்டும். சில ஜோசியர்களை கலந்தாலோசித்தான். அவனது ஜாதகத்தை பரிசீலித்து விட்டு கிரகங்கள் அவனுக்கு இவ்வருடம் சாதகமில்லை என்றும், எனவே அடுத்த வருடம் அவன் பரீட்சைக்கு சென்றால் நிச்சயம் வெற்றி பெறுவான் என்றும் அவர்கள் கூறினார்கள். இது அவனை கவலைக்குள்ளாக்கி நிலை கொள்ளாமல் இருக்க செய்தது. சில நாட்களுக்கு பின் அவனது தாயார் ஷீரடி சென்று பாபாவை கண்டார். பல விஷயங்களுடன் சில நாட்களில் பரீட்சை எழுதவிருந்த தன் மகனின் கவலைக்கிடமான நிலைமையையும் அவள் பாபாவுக்கு கூறினாள். இதை கேள்விப்பட்டு பாபா கூறினார், உனது மகனிடம் என்னை நம்பும்படி சொல். ஜாதகம், கைரேகைகளின் ஜோசியம் ஆகிய முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு படித்துக் கொண்டே இருக்கட்டும். பரீட்சையை அமைதியாக எழுதட்டும். அவன் இவ்வாண்டு தேறுவது உறுதி. என்னை நம்பும்படியும் ஏமாற்ற அடைய வேண்டாம் என்றும் சொல்.
தாய் வீட்டுக்கு திரும்பியதும் இச்செய்தியை மகனுக்கு தெரிவித்தார். பின்னர் அவன் கஷ்டப்பட்டு படித்து உரிய காலத்தில் பரீட்சையும் எழுதினான். எழுதும் பேப்பர்களை, அதாவது ரிட்டன், அவன் நன்றாக செய்தான். ஆனால் சந்தேகத்தால் பீடிக்கப்பட்டு பாஸ் செய்வதற்கு போதுமான மார்க்குகள் தான் பெறப்போவதில்லை என்று எண்ணினான். எனவே வாய்மொழி பரீட்சை போவதை பற்றி அவன் கவலைப்படவில்லை. ஆனால் பரீட்சை அதிகாரி அவனை விடுவதாக இல்லை. அவன் எழுதிய பேப்பர்களில் பாஸ் செய்து விட்டதாகவும் வாய்மொழி பரீட்சைக்கு அவன் வர வேண்டும் என்றும் சகமானவன் ஒருவன் மூலம் செய்தி அனுப்பினார். இவ்வாறாக அவன் அப்பரீட்சையில் தேர்வதற்கு ஊக்குவிக்கப்பட்டு இரண்டிலுமே வெற்றியடைந்தான். கிரகங்கள் அவனுக்கு எதிராக இருந்த போதிலும் பாபாவின் அருளால் அவன் இவ்வாறாக வெற்றி பெற்றான். ஐயங்களும் கஷ்டங்களும் நம்மை சற்றே அசைத்து நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சூழ்கின்றன என்பதை இங்கே அறிய வேண்டும். நம் வாழ்க்கையில் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறோம். முழு நம்பிக்கையுடன் பாபாவை பற்றி கொண்டு நமது முயற்சிகளை தொடர்ந்து செய்வோமானால் நமது முயற்சிகள் அனைத்தும் முடிவாக வெற்றி முடிசூடப்படும். இப்பயனின் தந்தையாரான ரகுநாத் ராவ் பம்பாயில் உள்ள வெளிநாட்டு வாணிப கம்பெனி ஒன்றில் பணியாற்றி வந்தார். வயதாகிவிட்டபடியால் அவரால் வேலையை சரியாக செய்ய இயலவில்லை. எனவே அவர் ஓய்விற்காக விடுப்பெடுக்க வேண்டியதாயிற்று. விடுமுறையின் போது அவர் தேகநிலை முன்னேறாததால் லீவை அதிகப்படுத்துவதோ அல்லது வேலையை நின்று ஓய்வு பெறுவதோ தவிர்க்க முடியாதாகிவிட்டது. அவர் முதுமையும் நம்பிக்கையும் வாய்ந்த பணியாளராக இருப்பதால் அந்த ஸ்தாபனத்தின் முக்கிய மேனேஜர் அவருக்கு ஒரு பென்ஷனுடன் ஓய்வு கொடுக்க தீர்மானித்தார். எவ்வளவு பென்ஷன் கொடுப்பது என்ற பிரச்சனை இத்தகைய தீர்மானத்திலிருந்து வந்தது. அவர் மாதம் ரூபாய் 150 பெற்று வந்தார். பென்ஷன் தொகையாக ரூபாய் 75 வீட்டு செலவுகளை பராமரிக்க போதுமானவை அன்று. எனவே அவர்கள் எல்லாம் இவ்விஷயத்தில் கவலையுள்ளவர்களாகவும் இருந்தனர். முடிவான ஏற்பாட்டுக்கு 15 தினங்களுக்கு முன்பாக பாபா திருமதி டெண்டுல்கரின் கனவில் தோன்றி, பென்ஷன் 100 ரூபாய் அளிக்கப்பட வேண்டும் என நான் விரும்புகிறேன், இது உனக்கு திருப்தி தானே என்று கேட்டார். பாபா, இம்மாதிரி ஏன் என்னை கேட்க வேண்டும், நாங்கள் உங்களையே முழுவதாக நம்புகிறோம் என்று திருமதி டெண்டுல்கர் பதிலளித்தார். பாபா 100 ரூபாய் என்று கூறிய போது ரூபாய் 10 இன்னும் அதிகமாகவே கொடுக்கப்பட்டது. இது ஒரு விசேஷ நியதியாக தமது பக்தர்களுக்கு அத்தகைய அற்புதமான அன்பையும் பாதுகாப்பையும் பாபா நிச்சயமாகவே காண்பிக்கிறார் என்பது உணர்த்துகிறது. அடுத்து கேப்டன் ஹாடே. பீகானில் தங்கியிருந்த கேப்டன் ஹாடே என்பவர் பாபாவின் மிக பெரும் பக்தர். ஒரு முறை அவரது கனவில் பாபா தோன்றி, என்னை மறந்து விட்டாயா என்று கேட்டார். ஹாடே உடனே பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு தனது தாயையும் குழந்தையும் மறந்துவிட்டால் அது எஞ்சலும் காப்பாற்றப்படும் என்றார். பின்னர் ஹாடே தோட்டத்துக்கு சென்று அவரைக்காய் பறித்து ஒரு விருந்துக்கும் தர்ஷனிக்கும் ஏற்பாடு செய்துவிட்டு இவைகளை எல்லாம் பாபாவுக்கு சமர்ப்பிக்க இருந்தபோது விழித்துக் கொண்டார். சில நாட்களுக்கு பின் அவர் குவாலியர் வந்தவுடன் ஒரு நண்பருக்கு ரூபாய் 12 மணியார்டர் மூலம் அனுப்பி ரூபாய் 2 தாம் மளிகை பொருட்களுக்கும் காய்கறிக்கும் ரூபாய் 10 பாபாவுக்கும் தட்சிணையாக அளிக்கும் குறிப்பை அனுப்பியிருந்தார்.
அந்த நண்பர் ஷீரடிக்கு சென்று குறிப்பிட்ட சாமான்களை எல்லாம் வாங்கினார். ஆனால் காய்கறி கிடைக்கவில்லை. சிறிது நேரத்தில் தலையில் சுமந்து கொண்டு ஒரு கூடைக்காரி வீதியில் எதிர்பட்டார். வேப்பிற்கேற்ப அந்த கூடையில் வேண்டிய அவரைக்காய் இருந்தது. அது வாங்கப்பட்டு மற்ற எல்லா பொருட்களும் சேர்த்து கேப்டன் ஹாடேவின் சார்பில் பாபாவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டன. நிமோன்கர் அடுத்த நாள் நெய்வேத்தியம் சோறும் காய்கறியும் தயார் செய்து பாபாவுக்கு கேப்டன் ஹாடாவின் சார்பில் சமர்ப்பித்தார். சாப்பிடும்போது அவரைக்காயையே பாபா முதலில் எடுத்து சாப்பிடுவதையும் சாதம் முதலியவற்றை தொடாதது கண்டும் அனைவரும் அதிசயப்பட்டனர். இதை தன் நண்பன் மூலமாக கேட்டிருந்த ஹாடேவின் மகிழ்ச்சி கரை காணாது போயிற்று. அடுத்து புனிதமாக்கப்பட்ட நாணயம். பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட நாணயம் ஒன்று தன் வீட்டில் இருக்க வேண்டுமென பிறிதொரு சமயத்தில் கேப்டன் ஹாடே விரும்பினார். ஷீரடிக்கு போய் கொண்டிருந்த நண்பர் ஒருவரை சந்தித்தார். அவரிடம் தமது நாணயத்தை அனுப்பினார். அந்த நண்பர் ஷீரடிக்கு சென்று நமஸ்கரித்த பின் முதலில் தமது ரூபாயை தட்சிணையாக அவர் பாபாவுக்கு அளித்தார். அதை அவர் வாங்கி சட்டைப்பையில் போட்டுக்கொண்டார். பின்னர் நண்பர் ஹாடேயின் நாணயத்தை கொடுத்தார். அதை பாபா கையில் வாங்கி உற்று பார்த்துவிட்டு தமது வலது கை கட்டை விரலால் கண் சுண்டி விட்டு பிடித்து விளையாடினார். பின் அந்த நண்பரிடம் அவர் உதி பிரசாதத்துடன் இதை அதன் உரிமையாளரிடம் திரும்ப கொடு, அவரிடமிருந்து எனக்கு எதுவும் வேண்டியதில்லை என்று கூறு, அமைதியுடனும் திருப்தியுடனும் அவரை வாழ சொல் என்று கூறினார். அந்த நண்பர் குவாலையில் இருக்கும் திரும்பி சென்று புனிதமாக்கப்பட்ட நாணயத்தை ஹாடேயிடம் திரும்ப அளித்து ஷீரடியில் நிகழ்ந்த எல்லாவற்றையும் அவருக்கு கூறினார். இம்முறை ஹாடே மிகவும் மகிழ்ந்து பாபா எப்போதும் தாம் விரும்பிய மாதிரியான நல்ல எண்ணங்களை ஊக்குவிக்கிறார் என்று உணர்ந்தார். அடுத்து வாமன் நார்வேகர். இப்போது வாசகர்கள் மற்றும் ஒரு கதையை கேளுங்கள். வாமன் நார்வேகர் என்று அழைக்கப்படும் மனிதர் ஒருவர் பாபாவை மிகவும் நேசித்தார். அவர் ஒரு முறை ஒரு நாணயம் கொண்டு வந்தார். அதன் ஒரு பக்கத்தில் ராமர், சீதா, லக்ஷ்மணர் ஆகியோர்களின் உருவங்களும் மற்றொரு பக்கத்தில் கூப்பிய கரங்களுடன் ஆஞ்சநேயர் உருவமும் பொறிக்கப்பட்டிருந்தது. அதை பாபா தமது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி உதியுடன் திருப்பி அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பாபாவுக்கு அதை அவர் அளித்தார். ஆனால் பாபா உடனே அதை தம் பாக்கெட்டிற்குள் போட்டுக்கொண்டார். வாமன் ராவின் எண்ணத்தை ஷாமா பின்னர் பாபாவுக்கு தெரிவித்து அதை திருப்பி அளிக்க வேண்டினார். பாபா பின்னர் வாமன் ராவின் முன்னிலையில் இவ்வாறு பேசினார். அது ஏன் அவருக்கு திருப்பி அளிக்கப்பட வேண்டும்? அதை நாமே தான் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக ரூபாய் 25 கொடுத்தாரானால் அது திருப்தி அளிக்கப்படும். வாமன் ராவ் ரூபாய் 25 சேகரித்து அவற்றை பாபாவின் முன்னிலையில் வைத்தார். பின்னர் பாபா அந்த நாணயத்தின் மதிப்பு ரூபாய் 25 விட மிக மிக அதிகமாகும். ஷாமா, இந்த ரூபாயை எடுத்து நமது ஸ்டோரில் வைத்துக்கொள், நாணயத்தை உனது பூஜையில் வைத்து வழிபடு என்றார். பாபா இம்மாதிரியான செயலை ஏன் பின்பற்றினார் என்பதை கேட்க ஒருவருக்கும் தைரியமில்லை. ஒவ்வொருவருக்கும் எது மிக சிறந்தது, மிக பொருத்தமானது எது என்பதை பாபா மட்டுமே அறிவர். ஸ்ரீ சாயியே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. மீண்டும் உங்களை நான் நாளைக்கு அடுத்த அத்தியாயத்தோடு சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.